අහංගම පොලිසියෙන් විදේශ ජාතිකයින්.
2026ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் போதைப் பொருளை பயன்படுத்தியவாறு வாகனங்களை செலுத்திய 790 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி பொலிஸ்மா அதிபர் WGJ Senathira தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடகப் பிரிவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் விற்பனை அனுமதி பெற்ற மதுபானங்களை பாவித்த நிலையில் போதையில் வாகனங்களை செலுத்திய 5075க்கும் மேற்பட்ட சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மது போதையில் அல்லது போதைப் பொருள் பயன்படுத்தி வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை கைது செய்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கு அதிக பரிசு தொகை வழங்கப்படும் என பிரதி பொலிஸ்மா அதிபர் WGJ Senathira தெரிவித்துள்ளார். மது போதையில் அல்லது போதைப் பொருள் பயன்படுத்தி வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை கைது செய்ய நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.